பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு பிரிட்டிஷ் பண்ணது சரி, ஆனா அதே நேரத்துல ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய தாலிபான்களை பொறுத்தளவுக்கு அது தப்பு. அதுதான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையான துரந்த் லைன். இது ஒரு இமேஜினரி லைன். இது வந்துட்டு பிரிட்டிஷ் இந்தியாவையும் ஆப்கானிஸ்தானையும் பிரிக்கிறதுக்காக ஒரு காலத்துல இருந்துச்சு. இது வந்துட்டு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இதை ஒரு எல்லையாவே பாகிஸ்தான் மாத்தி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஷ்தூனி மக்களை ரெண்டா பிரிக்கக்கூடிய ஒரு வேலையா இருக்கு. ஏன்னா அவங்க மிகப்பெரிய அளவுல பாகிஸ்தானுக்குள்ளேயும் இருக்காங்க, ஆப்கானிஸ்தானுக்குள்ளேயும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அதனால இந்த லைனை எங்களால ஏத்துக்கிட முடியாது அப்படின்ற அடிப்படையில தான் ஒரு பார்டர் கிளாஷ், ஒரு வந்து எல்லையில பதட்டமா வச்சு பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் அந்த ஒரு பதட்டத்துக்கான சீஸ் ஃபயர், அதாவது போர் நிறுத்தம் கத்தார்ல வச்சு பேசுதாங்க. இந்த அக்ரிமெண்ட்ல முதல்ல துரந்த லைனை ரெண்டு நாடுகளும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்க இந்த ஒரு துரந்த் லைன் அப்படின்ற வார்த்தை அந்த அக்ரிமெண்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் கொண்டாடி தீத்தாங்க, பாத்தீங்களா நாங்க துரந்த லைனை ஒத்துக்கிட வச்சோம் தாலிபான்கள் அப்படின்ற மாதிரி. கடைசியில அந்த துரந்த் லைன் அப்படின்ற வார்த்தையை கத்தார் வந்துட்டு தாலிபான்களுக்கு ஆதரவா நீக்கிட்டாங்க. இதை தாலிபான்கள் கொண்டாட ஆரம்பிச்சு இந்த ஒரு துரந்த லைனையே யாரு ஒத்துக்கிடுதாங்க யாரு ஒத்துக்கிடல அப்படின்றதுல மிகப்பெரிய பிரச்சனை. டிடிபி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தாலிபான்கள் அமைதியா இருந்தா நாங்களும் பார்டர்ல எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. ஆனா ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய தாலிபான்களால பாகிஸ்தான் தாலிபான்களை கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்றதுதான் உண்மை. இதெல்லாம் பார்க்கும்போது கத்தார் பண்ணி வச்ச இந்த சீஸ் ஃபயர் எந்த அளவுக்கு நீடிக்கும் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்திருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.